தங்களுக்கு வாழ்வாதாரம் இல்லை என்றாலும் போட்டியில் வெற்றி பெற்று தீர வேண்டும். நாள்தோறும் மாடு குதிரைகளுக்கு பயிற்சி அளிக்கும் இளைஞர்கள். Mayiladuthurai மாவட்டம் tharangambadi தாலுகா திருக்கடையூரில் ஆண்டுதோறும் பொங்கல் பண்டிகையை ஒட்டி காணும் பொங்கல் அன்று தமிழக அளவில் புகழ்பெற்ற மாடு குதிரைகளுக்கான எல்கை ரேக்லா பந்தயம் நடைபெறும். பல்லாயிரக்கணக்கான மக்கள் காலை முதல் காத்திருந்து மாலை வரை பந்தயத்தை கண்டு ரசித்து செல்வது வழக்கம். ஜல்லிக்கட்டை போன்று தமிழக அளவில் புகழ்பெற்ற ரேக்லா பந்தயம் திருக்கடையூரில் நடைபெறும். இந்த ஆண்டும் காணும் பொங்கலுக்காக ரேக்லா பந்தயத்தில் பங்கேற்க வைப்பதற்காக மாடு மற்றும் குதிரைகளுக்கு கடந்த சில மாதங்களாக பயிற்சி அளித்து வருகின்றனர். தற்பொழுது மாடு மற்றும் குதிரைகளுக்கு ஊட்டச்சத்து மிக்க இயற்கையான உணவுகளை கொடுத்து அவற்றிற்கு பல்வேறு பயிற்சிகள் அளித்து நாள்தோறும் இரண்டு முதல் மூன்று மணி நேரம் சாலைகளில் வண்டிகளில் பூட்டி மாடு குதிரைகளை ஓடச் செய்வது என பல்வேறு பயிற்சிகளை அளித்து வருகின்றனர். மாடு குதிரைகளை நாள்தோறும் குளத்தில் குளிக்க வைத்து பின்னர் சத்தான உணவுகள் வழங்கி பல்வேறு பயிற்சிகள் அளிக்கப்படுகின்றன. தங்களுக்கு வாழ்வாதாரம் இல்லை என்றாலும் ஏழ்மை நிலையிலும் விவசாய குடும்பத்தைச் சேர்ந்த கூலி தொழிலாளிகள் என்ற போதிலும் பந்தயத்தில் பங்கேற்று வெற்றி பெற வேண்டும் என்ற விடாமுயற்சியோடு நாள்தோறும் பலர் தங்கள் நேரத்தையும் பொருட்படுத்தாமல் தாங்கள் கூலி தொழிலுக்கு சென்று வரும் வருவாயில் பெரும் தொகையினை இதற்காக செலவு செய்தும் வருகின்றனர். தங்களுக்கு உணவு கிடைக்கவில்லை என்றாலும் போட்டியில் பங்கேற்க உள்ள மாடு மற்றும் குதிரைகளுக்கு தினமும் பல்வேறு வகையான சத்தான உணவுகளை வழங்கி வருகின்றனர். தங்கள் நோக்கம் போட்டியில் பங்கேற்று வெற்றி பெறுவது என்பதே குறியாக உள்ளதாக கூறுகின்றனர். ரேக்லா பந்தயத்திற்கு தற்போது ஆயத்தமாகி உள்ளதாக பந்தயத்தை எதிர்நோக்கி காத்து உள்ளதாக கூறுகின்றனர்.
மாடு டெய்லியும் குளத்துல போட்டு குளிப்பாட்டுறோம். ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் மாட்டை குளிப்பாட்டுறோம். பயிற்சியும் கொடுக்குறோம். டெய்லியும் ரெண்டு மணி நேரம் பயிற்சி கொடுத்துட்ருக்கோம். எங்கள் பாரம்பரியமே இதுதாங்க. மாடை வந்து இந்த ரேக்லா கேஸை நாங்கள் வீணாடிச்சிடக்கூடாது. இன்னும் மாடை நாங்கள் டெய்லியும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் ஒரு பத்து பேர் இதுக்காக மெனக்கெட்டுட்ருக்கோம். ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சமாக மூவாயிரம் ரெண்டாயிரம் செலவாகுது. இதை தீவனம் வச்சா அது நாங்கள் எங்களுக்கு வேலை சொந்த வேலை நினச்சிட்டிங்கன்னா விவசாய வேலை தான். அதுவும் பார்க்காம இதில் எங்களுக்கு ஒன்றும் லாபம் கிடையாது. இல்லை, நாங்கள் அந்த பரம்பரத்தை விடக்கூடாது. இந்த எப்படியாவது நாங்கள் திருக்கடையூர் நாங்கள் ஜெயிச்சிடணும் என்னட்டு கட்டிருக்கோம். அதேமாரி நாங்கள் ஆய்ப்பாடையில் ஃபஸ்ட்டு பரிசு எடுத்துருக்குறோம், சன்மாவாலையும் ஃபஸ்ட்டு பரிசு எடுத்துருக்குறோம், காரைக்காலையும் ஃபஸ்ட்டு பரிசு எடுத்துருக்குறோம், இது திருக்கடையூர் நடக்கிறதுலையும் ஃபஸ்ட்டு பரிசு எடுத்துருக்குறோம். இந்த டிப்பு நாங்கள் அஞ்சு ஜோடி வச்சுருக்கிறோம்.
அற அறந்தாங்கி போயிட்டு வந்திருக்கோம். அறந்தாங்கி போனோம்.
அறந்தாங்கியும் போனோம். இந்த டிப்பு நாலு ஜோடி வச்சுருக்கிறோம். இந்த நாலு ஜோடியும் நாங்கள் ஜெயிக்கணும்னுட்டு பாடுபட்டுட்ருக்கோம். ஜெயிக்குங்கிற துணிச்சலை பாடுபட்டு நம்பிக்கையோட நாங்கள் பாடுபட்டுட்ருக்கோம்.